தமிழகத்தில் அருந்ததியர் சமூகத்திற்கு 3% உள் இடஒதுக்கீட்டை பாதுகாத்தவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என உணவுத்துறை அமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாராபுரம் சாலையில் நடந்த கூட்டத்தில் அருந்ததியர் சமூகத்திற்கு 3% உள் ஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த திராவிட மாடல் அரசின் முதலமைச்சருக்கு நன்றி பாராட்டும் விழா நடத்தப்பட்டது. ஆதித்தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் கு. ஜக்கையன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்று பேசிய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, 3% இடஒதுக்கீட்டை தடை செய்ய வேண்டும் என தீய சக்திகள் முயற்சி செய்து கொண்டிருந்த நிலையில் முதலமைச்சர் சட்ட போராட்டம் நடத்தி வென்று காட்டியதாக கூறினார். திமுக MP Sachidanandam, Vedasandur MP Gandhirajan மற்றும் ஆதி தமிழர் கட்சியினர் பங்கேற்றனர்.
சில அமைப்புகள் அதை தடை வாங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு தொடர்ந்தார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த சட்ட வல்லுநர்களோடு உச்சநீதிமன்றத்திலே வழக்காடுவதற்காக பல வழக்கறிஞர்களை தொடர்பு கொண்டு அவர்களோடு பேசி இந்த சட்டத்தை எப்படியாவது நிலைநிறுத்த வேண்டும், இதற்கு தடையாணை வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக சட்ட போராட்டம் நடத்தி உள்ஒதுக்கீடு, அருந்ததியர் மக்களுக்கு கொடுத்த உள்ஒதுக்கீடு செல்லும். அரசாங்கத்தால் கொண்டு வந்த, தமிழக அரசால் 2006-17 கலைஞருடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்த சட்டம் உள்ஒதுக்கீடு செல்லும் என்ற தீர்ப்பை வாங்கி கொடுத்தவர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.